இப்போ 72 ஹவர்ஸ் அங்கே இருப்போம். அப்போ பார்த்துட்டு அந்த ரயில்வே ட்ராக்கில் போய் இறங்கின உடனே, ஐயா ஆட்டோ ஸ்டாண்டெல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு உடனே என்ன ஒரு கல்லை எடுத்து டாம் டாம்னு அடிச்சிட்டார். ரயில்வே ட்ராக்கில் அடங்க கல்லை வச்சு. அப்போ எனக்கு என்ன பட்டு ரத்தமாக வழியுது. அப்புறம் சொல்றேன், ஐயா அதுக்கு தான் பகவான் பண்ணி சொல்லி அழுதேன். முட்டாப்பையில நீ அவரு நான் பாத்ரூமில் போய் குளிக்க போகிறேன், நான் அங்கே தங்க போகிறேன்னு. அவர் என்ன பாத்ரூமில் போய் காலை வழுக்கி டமக்குன்னு விழுந்து மண்டையில் போய் தூக்க போகிறேன். பக்கத்தில் இருந்த வாளியை வச்சு என்ன அடிச்சார். ரத்தம் போட்டு கொட்டுது. நீதான் அவனை சாபம் போட்டுட்டான், உன்னை நான் விட மாட்டேன். நான் வெளியே இருந்து நின்று அழுகிறேன் சாமி.
சாந்தி தரவே ராமா வருவாயே, சாந்தி தரவே.
கனவல்ல வாழ்வென்று சொல்வாயே,
கரை சேர ஒரு பாதை ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.
வெளியே அவர் சாப்பிட்டுட்டு எல்லாரும் மணி ஆயிடுச்சு, நான் சாப்பிடவே மாட்டேன், காஞ்ச காட்டுக்கு வந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி நின்ன உடனே உன்னை திருத்த முடியாது, நீ என்ன அதை கொண்டு விட்டாச்சு. அங்கே போனால் நான் அன்னைக்கு இருப்பேன், நீ என் கூட பின்னால் வரணும். மூகாம்பிகை போகணும், தர்மஸ்தலம் போகணும், இப்படி போகணும்னு சொல்லி அங்கே போய் நிம்பளை எத்தனை திவசம் ഇവിടെ தங்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், நாளைக்கு இங்கே தங்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே 7 திவசம் தங்கணும்னு விட்டு பார்த்துங்க. உடனே 7 நாள் கழிச்சு தான் திறந்தாங்க. அது வந்து என்னை போட்டு ரூமில் போட்டு அடி அடின்னு அடிப்பார். சரி, எல்லாம் இது பகவான் ஏதோ நம்ம கர்மா அதுக்கு பிறகு மாதாஜி பிரசாதம் கொடுத்து ஜபம் நேரே திருவண்ணாமலை போனேன். அவரை ஊரில் கொண்டு விட்டுட்டு போன உடனே சுவாமிகிட்ட வெளியே நின்றுட்டு இந்த ஜபமாலையை வச்சுட்டு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராமா ஸ்ரீராம். You are deputed for chanting this beggar's name only, not other nama. தவிர நீ வேற எதுவும் சொல்லக்கூடாது. நான் குட்டு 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 ஆடிட்டேன். இந்த மாலையை அப்படியே தன்னால் பாக்கெட்டுக்குள்ளே சொல்லிட்டேன். Mataji, no, I know this beggar knows everything. You are deputed, not chant this naam, that naam, no சொன்ன உடனே இதை பற்றி எவ்வளவோ பாடல் பாடணும். அப்படிப்பட்ட குருவான் நமது பெருமான் Yogi Ramsuratkumar. உங்களெல்லாம் காஞ்சங்காட்டுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டாரே. 2 பஸ் எல்லாரும் வந்தீங்க. மாறி வந்தார், எல்லாரும் வந்தாங்க, எல்லா குடும்பங்களும் வந்து. அந்த பாக்கி சாதாரண விஷயமா? அது இன்னைக்கு எனக்கு அதை நினைச்சா புல்லரிக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்து காணிமடத்தில் பாக்கியத்தை கொடுத்து நீங்கள் அதை மறக்கவே கூடாது. கணேசன் மறக்கக்கூடாது, அடிக்கடி வரணும். மாறி அடிக்கடி வரணும். வரியே இடையில பிரேக் போடுறீங்க, பிரேக்கே போடக்கூடாது. நீங்க ரோடு போடணும். என்ன நீங்களும் வரணும். பகவான் அதை விரும்புகிறார். என்ன என்ன கணேசன், ஆமே கரெக்ட்? மாலி பழனி இவர் இழங்க கூட முடியாம மழை கூட்டிட்டு ஓடி வராருங்க.